siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி சொன்ன எல்லா விஷயத்தையுமே ரொம்ப ஆழமாக யோசனை பண்ணிட்டு இருக்க ஸ்ருதி, இனி நம்ம குழந்தை பெற்றுக்கவே கூடாது, அப்படிப்பட்ட வலியை என்னால் தாங்கவே முடியாது, அதனால் உடனடியாக இந்த விஷயத்த ரவிக்கிட்ட சொல்லி இனி ரவியை என் பக்கத்தில் வரவிடவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு பாட்டி உட்கார வச்சு சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. ஆமாடா அண்ணாமலை, இந்த வீட்டில் முதல் வாரிசை பெற்று கொடுக்குறவங்களுக்கு என்னோட பரிசா சொத்தையே எழுதி வைக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் என் பேத்திங்கெல்லாம் இன்னும் எதுவுமே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்காம இருக்காங்களே. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட மூத்த மருமக ரோஹிணியை நான் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவ மூலமாக வீட்டில் பிரச்சனை வருதே தவிர்த்து ஒரு நல்ல செய்தி எதுவும் தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க பாட்டி. அதுக்கு மனோஜ், நானும் அப்படிதான் பாட்டி யோசிக்கிறேன், ஆனால் இப்போதானே புதுசாக கடையெல்லாம் ஆரம்பிச்சு நான் வேலைக்கு வேற போயிட்டு இருக்கேன், ரோஹிணியோட பார்லரும் நல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்களுக்கு பணம் நிறைய கொடுக்கணுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக உழைக்கணுமே, அதுக்கு நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இல்லை நாங்கள் பர்சனல் விஷயத்தை பற்றி இப்போல்லாம் யோசிக்கிறதே இல்லை பாட்டி. எங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளையும் கடன் தொல்லைகளையும் முதல்ல முடிக்கணும், அது மட்டும்தான் இப்போ எங்களுக்கு நோக்கமாக இருக்குது. குழந்தைய பற்றிலாம் நாங்கள் அப்புறமா யோசித்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க மனோஜ். உடனே ரோஹிணி, இப்போ தான் பாட்டி உங்கள் பேரை மனோஜ் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லை, மாமா சொன்ன மாதிரி இருபத்தொம்போது லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறதுக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுக்கணுமே, ஆன்ட்டிக்கு வேற நாங்கள் பாக்கெட் மணி வேற கொடுக்கணும், அங்கே வெளியில் வேற மனோஜ் நிறைய கடனை வாங்கி வச்சிருக்காரு. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இதுக்கிடையில் குழந்தைய பற்றி யோசிக்க நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ விரும்பவே இல்லை, குழந்தையெல்லாம் இப்போ ஒன்றும் வேண்டாம் பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோஹிணி. இப்படி ரோஹிணி சொல்கிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ஸ்ருதி, நல்ல சரியான முடிவு தான் ரோஹிணி எடுத்திருக்கீங்க, நமக்கு எதுக்கு குழந்தை, அதுவும் அவ்வளோ வலியோட அந்த குழந்தைய கண்டிப்பாக பெற்று கொடுத்தே ஆகணுமா என்ன? பாட்டி மாதிரியே வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மெல்லாம் சீக்கிரமாக குழந்தைய பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய வலியை தாங்கி நம்ம குழந்தைய பெற்றுக்க போகிறோம்னு நமக்கு மட்டும்தானே தெரியும். ஏன் நம்மளை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க? வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கிறவங்க ஏன் வீட்டோட மருமகளை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இப்படி கஷ்டப்பட்டு குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு பேசாமல் குழந்தைய தத்தெடுத்துக்கலாமே, அது ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஸ்ருதி சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் விஜயா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. என்ன இந்த ஸ்ருதி நிறைய படிச்சிருக்கா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தான் பேரு, ஆனால் பேசவும் தெரியல, வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாளே, என்னவோ இவன் மட்டும்தான் குழந்தைய பெற்றுக்கிற மாதிரி ஊர் உலகத்தில் யாரும் செய்யாததே அவ பண்ண போறா. இந்த ஸ்ருதி மூலமா அவளோட சொத்து முழுக்க நம்மளுக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஸ்ருதி பேசுகிற பேச்செல்லாம் கேட்டால் இவ என்னைக்கு குழந்தை பெற்றுக்க போகிறதும் இல்லை, அவங்க அப்பா மனசு மாதிரி ஸ்ருதி பேரில் சொத்தை எழுதி வைக்க போகிறதும் இல்லை. இந்த ஸ்ருதி வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம் போல. என் பையன் ரவி ஆசைப்பட்டானேன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவளை வீட்டுக்குள்ள வச்சிருக்க வேண்டியதா இருக்கு. இல்லைனா இந்த ஸ்ருதி பேசுற பேச்சுக்கு இவளை அவ அம்மா வீட்டுக்கே அனுப்பிடுவேன், அவ்வளோ கோவத்துல இருக்க இந்த ஸ்ருதி மேல அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. உடனே பாட்டி, என்ன இந்த ஸ்ருதி இப்படி பேசிட்டு இருக்கா, எப்படியாவது ஸ்ருதிக்கு புரிய வைக்கணுமே அப்படின்னு நினைச்ச பாட்டி, என்னம்மா ஸ்ருதி குழந்தை பிறக்கிறத பத்தி இப்படியெல்லாம் யோசிக்கிறியே, குழந்தை பெத்துக்கவே கூடாதுன்னு நீ நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்பு. வலி வர்றது எல்லாத்துக்கும் சகஜம் தானே, ஆனா அதுக்கப்புறமா உன்னோட குழந்தைய நீ பார்க்கும் போதெல்லாம் வந்த வழியெல்லாம் மறந்து போயிருமா.
நீ ரவிக்குன்னு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்கும் போது தான் ரவிக்கு உன் மேலே இன்னும் அதிகமான பாசம் வரும். அதனால குழந்தையெல்லாம் பெற்றுக்க கூடாதுன்னு நீ நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்பு. அப்படி உங்க அம்மா நினைச்சிருந்தா இப்படி என் முன்னாடி நின்று இவ்வளோ பேசிட்டு இருக்க முடியுமா ஸ்ருதி நீ? அதனால நீ ரவிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும், புரியுதா அப்படின்னு பாட்டி அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்ருதி எதையும் கேட்க தயாராகவே இல்லை. என்ன இந்த பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நான் ரொம்ப வலிக்கும், அந்த பெயினை என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு அடுத்த பொண்ணோட வலியை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே பாட்டி. கண்டிப்பா இந்த குடும்பத்துக்காக வாரிசை பெற்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பேசுறதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. இந்த விஷயமா பேசாம ரவி கிட்ட பேசி ஒரு குழந்தைய தத்தெடுக்க வேண்டியதான், அப்பதான் இவங்க வாயெல்லாம் அடைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஸ்ருதி. இங்க அண்ணாமலை, பாத்தியா விஜயா, உன் மருமகள்கள் எல்லாம் எப்படி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, ஒரு நல்ல மாமியாரா இருந்து எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்காம நீ வீட்டில் பிரச்சனை பண்றதையே பெருசால நோக்கமா வச்சிட்டு இருக்க. அப்புறம் ஸ்ருதி யோசிக்கிறதும் ரோஹிணி யோசிக்கிறதும் உனக்கு என்ன தெரிய போகுது? உனக்கு தேவை பணம், அவ்வளவுதான். உடனே பாட்டி, என்னடா அண்ணாமலை உன் ரெண்டு மருமகளும் இப்படி பேசிட்டு போறாங்க, இங்க மீனா வேற என்ன முடிவு எடுத்திருக்கான்னு தெரியலையே, உன் வீட்டுக்கு வந்த மருமகளால இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வராம போயிரும் போலயே அப்படிதான் யோசிக்கிறாங்க. இந்த விஜயா பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட மருமகளெல்லாம் பிடிச்சி என் பேரங்க தலையில கட்டி வச்சா இப்ப பாத்தியா அவங்களோட முடிவு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சொத்தையே எழுதி வைக்கிறேன்னு சொல்லியும் இவங்க அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, அவங்க முடிவை தான் பெருசாக எடுத்துக்கிறாங்க, நான் பேசுறது எதையும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. பாட்டியால் இந்த குழந்தை விஷயம் இங்கே வீட்டில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுது. இங்கே ரூமில் இருக்க ஸ்ருதி இந்த விஷயத்த இங்கே ரவி கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையை பண்ணுறாங்க. ரவி, பேசாமல் உடனடியாக ஒரு குழந்தைய நம்ம தத்தெடுத்துடலாம், நமக்குன்னு குழந்தையே வேண்டாம் ரவி அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ரவி ரொம்ப கோவப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஏன் செய்யணும் ஸ்ருதி, உன்னை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன், எனக்காக ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க மாட்டியா? இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும்னு எங்க பாட்டியும் அப்பா அம்மாவும் ஆசைப்படுறதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? பேசாம அமைதியாரு ஸ்ருதி, குழந்தை கிடைக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கும், அதை விட்டுட்டு இப்ப தத்தெடுக்கலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சோ இல்லை கொஞ்ச நாள் கழிச்சோ உனக்கும் எனக்கும் கண்டிப்பா நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு அழகான குழந்தை பிறக்க தான் போகுது, அது வரைக்கும் பொறுத்திருக்கலாமே. அதை விட்டுட்டு தத்தெடுக்கலான்னு இனி என்கிட்ட பேசுனேன்னா அப்புறம் அவ்வளோதான் ஸ்ருதி, உங்கள் அம்மா வீட்டுக்கே நீ உன்னை அனுப்பிட வேண்டியதாக போயிடும் அப்படின்னு ரவி தன்னுடைய முடிவை சொல்ல, என்ன ரவி, ஒரு குழந்தைக்காக நீ என்ன அம்மா வீட்டுக்கு அனுப்புவியா? நானும் எங்கள் அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லி தானே உன் கூட வந்தேன், என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்க மாட்டியா? என்னால் அவ்வளோ பெயினையும் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே மாடியில் தூங்க போன மீனாவும் முத்துவும் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்து மீனா கிட்ட, என்ன மீனா இது, எப்படியாவது சீக்கிரமாக பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு இங்கே மாடியில் நமக்குன்னு ஒரு அழகான ரூமை கட்டணும், அதில் நாம் அழகாக வாழ்ந்து நமக்குன்னு ஒரு குழந்தையும் வரணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் ரூம் கட்ட பணமே சேர மாட்டேங்குதே மீனா, என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மீனா, நம்மளுக்கு எப்போ அமையணும்னு இருக்கோ அப்போ தாங்க வீடு கட்ட முடியும். அது மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையும் ரொம்பவே வீரவசனம் பேசியிருக்கீங்க, மாடியில் நானே ரூம் எடுத்து கட்டுறேன்ட்டு.
அதுக்குண்டான ரெண்டு லட்ச ரூபா பணம் தான் இப்போ இருக்குதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து சீக்கிரமாகவே நம்ம மாடியில் நாம் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு ரூமை கெட்டதாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அப்புறம் முத்து, அது மட்டும் இல்லை மீனா, உனக்கும் எனக்கும் ஒரு தனி வீடு இருக்கணும், நமக்குன்னு ஒரு அழகான குழந்தை இருக்கணும். இப்படி நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம குடும்பத்தை நல்லபடியாக நடத்திட்டு போகணும் மீனா, அதுதான் எனக்கு ஆசை. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அம்மாவாலையும் மனோஜாலையும் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. பாட்டியும் அப்பாவும் இந்த பிரச்சனைக்கிடையில மாட்டி எப்படியும் மனசு வேதனை தான் பட போகிறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நமக்குன்னு ஒரு சின்ன வீடாக அழகாக ஒரு குழந்தையோட நம்ம குடும்பமாக வாழ்ந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்ல மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே மீனா சிரிச்சுக்கிட்டே, என்ன திடீர்னு சாருக்கு குழந்தை ஆசையெல்லாம் வந்துருச்சு, குழந்தையோட ஒரு பெரிய வீட்டில் வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? நடக்கதாங்க போகுது. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் இந்த நல்ல செய்தியை நான் சொல்ல தான் போகிறேன், உங்களுக்காக ஒரு அழகான குழந்தைய பெற்றுக் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க மீனா. இங்கே அடுத்த நாள் பாட்டி அண்ணாமலை கிட்ட, அண்ணாமலை நான் தான் வந்த வேலை முடிஞ்சிருச்சே, நான் ஊருக்கு கிளம்பட்டா அப்படின்னு சொல்ல, உடனே முத்து, என்ன பாட்டி நீங்கள் நேற்று தான் வந்தீங்க, அதுக்குள்ளே ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க? நீங்கள் வந்ததால தான் பாட்டி எங்கள் அம்மா ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வேற வச்சுருக்கீங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் இருங்க பாட்டி, கொஞ்சம் அம்மாவோட சத்தம் அதிகரிக்காமல் இருக்கும். நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் பொண்டாட்டி மீனாவும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பா பாட்டி. அப்படி இல்லைன்னு வைங்க, அம்மா கத்துற கத்துல மீனா ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவா. வீட்டு வேலை பார்க்குறது, அங்கே கடையில் போய் வேலை பார்க்குறது, அது மட்டும் இல்லாமல் என்ன கவனிச்சிருக்கிறதுன்னு பெரிய வேலை அவளுக்கு ஒன்று இருக்கே. அதனால அம்மாவுக்கு சரியான ஆள் நீங்கள் தான் பாட்டி, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்க பாட்டி அப்படின்னு சொல்றாரு முத்து. இங்க கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்க மீனாவுக்கு திடீர்னு தலை சுத்துது, படபடன்னு வருது. அவங்களால கிச்சன்ல நின்று வேலை கூட பார்க்க முடியல. என்னது இது, என்னைக்கும் இல்லாம ஏன் இப்படி வேலை பார்க்க முடியாம தலை சுத்துது அப்படின்னு யோசனை பண்ண மீனா அங்க நின்று வேலை பார்க்க முடியாம அங்க பெட்ரூம்ல போய் படுத்துடுறாங்க. இங்க கிச்சன்ல மீனா இல்லைன்னு பார்த்த விஜயா உடனே, என்னது போட்டது போட்டபடியே கிடக்கு, அங்க சமையல் கூட செய்யாம மீனா அப்படி எங்க தான் போயிட்டா? ஒருவேளை வியாபாரத்துக்கு கிளம்பி போயிட்டாளா? இந்த மீனா அப்படி சமையல் செய்யாம எதுக்காக வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கா? இப்ப மனோஜ், ரோஹிணி, ஸ்ருதின்னு எல்லாரும் சாப்பிட வருவாங்களே, இங்க சமையல் இன்னும் முடியவே இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு கோவமான விஜயா அந்த மீனா எங்க தான் போனா அப்படின்னு கத்திக்கிட்டே அங்க கிச்சன்ல இருந்து வெளியில வர, உடனே அண்ணாமலை, என்ன விஜயா இன்னைக்கும் கத்த ஆரம்பிச்சிட்டியா, யாரை தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு விஜயா ரொம்ப கோவமா, வேற யாருங்க தேடுவேன், அதான் நீங்க இந்த வீட்டுக்கு மகாராணி மாதிரி கூப்பிட்டு வந்திருக்கீங்களா ஒரு பூக்காரி, அந்த மீனாவை தான் தேடிட்டு இருக்கேன். அவ எங்க போனான்னு தெரியல, சமையல் எதுவுமே செய்யல. இப்ப பசங்க எல்லாரும் வேலைக்கு கிளம்புறதுக்காக டைனிங் டேபிள்ல வந்து உட்காந்துருவாங்க, யாருங்க என்னை சமைச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டி, ஏன் விஜயா நீ சமைச்சு கொடு, ஏன் உன்னால சமைக்க முடியாதா? நான் உன் மாமியார் தானே, எனக்காக என்னைக்காவது ஒரு நாளாவது நின்று ஆசையா சமைச்சு கொடுத்துருக்கியா? எதுவும் இல்லை, நான் எப்போ வந்தாலும் மீனா தான் எனக்கு ஆசை ஆசையாக சமைச்சு கொடுப்பா. இதோ அவ போய் பெட்ரூம்ல தான் படுத்திருக்கா, போய் பாரு என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரி, அதை விட்டுட்டு தேவையில்லாம கத்திட்டு இருக்காத, என்னைக்கும் வேலை பார்க்குற மீனா ஒரு நாள் போய் படுத்தா என்ன தப்பா? முதல்ல மீனாவுக்கு என்னன்னு போய் பாரு, அப்புறமா சமைக்க சொல்லலாம் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்ல, இங்க விஜயா கோவமா அங்க மீனா படுத்திருக்க பெட்ரூமுக்கு போயிட்டு, என்னடி மீனா காலையிலே வந்து படுத்துட்டு இப்படி வந்து சமையல் செய்யாம வந்து படுத்துக்கிட்டேன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? உன் மாமியார் நானே எல்லா வேலையும் செஞ்சு உனக்கு சாப்பாடையும் கொண்டு வந்து ஊட்டி விடட்டா? வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் என்ன உனக்கு இப்போ தூக்கம் வேண்டி கிடக்கு, முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லி கத்தும்போது பின்னாடி பாட்டி வந்துடுறாங்க. இங்க மீனாவோட முகத்தை பார்த்த உடனே பாட்டி, ஏ விஜயா, மீனாவுக்கு உடம்பு முடியல போல, அதான் வந்து படுத்திருக்கா, அது என்னன்னு கூட விசாரிக்காம என்னவோ வீட்டு வேலை எல்லாத்தையும் அவ தான் பார்க்கணும்னு அவளை வந்து கத்திட்டு இருக்க. அவ என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியா? இந்த வீட்டோட மருமக தானே? மற்ற மருமகளுக்கு கொடுக்குற மரியாதையை முதல்ல மீனாவுக்கு கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு பாட்டி விஜயாவை திட்டிட்டு, என்னாச்சு மீனா, நீ ஏன் இப்படி வந்து படுத்திருக்க, என்ன உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு மெதுவாக விசாரிக்க, தெரியல பாட்டி, கிச்சனில் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன், என்னால் நிற்க கூட முடியல, ரொம்ப தலை சுத்துது, என்னன்னே தெரியல, என்னை நின்று வேலை பார்க்க முடியல பாட்டி, அத்தை கிட்ட சொல்லி இன்னைக்கு யாரையாவது சமைக்க சொல்லுங்க பாட்டி அப்படின்னு மீனாவால் எந்திரிக்கவே முடியாம பாட்டி கிட்ட சொல்ல, உடனே பாட்டி, விஜயா இன்னைக்கு எல்லா சமையலும் நீ தான் செய்யணும், எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சாப்பாடையும் செய்ய ஆரம்பி, மீனா இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்க போறா, அவளுக்கு உடம்பு முடியல போல, ஒரு நாளாவது மீனாவுக்கு நீ ரெஸ்ட் கொடுக்கணும்னு நினச்சிருக்கியா? தினைக்கும் மீனா தான் வேலை பார்க்கணும், அவ என்ன வீட்டில் மட்டும் ஏன் வேலை பார்க்குறா, வெளியில போய் பூ வியாபாரம் வேற செஞ்சு சம்பாதிக்கிறா, கொஞ்சம் கூட மீனாவை பற்றி நீ எல்லாம் யோசிக்கவே மாட்டியா? போ விஜயா, இன்னைக்கு நீ தான் சமையல் செய்யணும், மீனா இன்னைக்கு பெட்டை விட்டு எந்திரிக்க போறதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. அதுக்கப்புறமா பாட்டி மீனா கிட்ட, என்ன மீனா என்ன செய்யுதுன்னு கே விசாரிச்சுட்டு இருக்கும் போதே அங்கே மீனா அங்கே ரெஸ்ட் ரூம்ல போய் வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும்போது பாட்டிக்கு தோணுது, ஒருவேளை இங்கே மீனா மசக்கையா இருப்பாளோ, அதனால தான் இப்படி வாமிட் எடுக்கிறா, இப்படி தலை சுத்தா இருக்குதோ, அவளை செக் பண்ணி பார்க்கணும், ஆனால் இங்கே முத்துவும் இல்லையே, எப்படி டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறது, முதல்ல நாமளே நாடி பிடிச்சி பார்த்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க பாட்டி. அப்புறம் ரூமுக்கு வந்த மீனாவை பாட்டி இங்கே நாடி பிடிச்சி பார்க்க பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா, உனக்கு திடீர்னு இப்படி மயக்கம் வரவும் வாந்தி வரவும் என்ன தெரியுமா காரணம், நீ அம்மாவாக போற மீனா அப்படின்னு சொல்ல, இங்கே மீனா என்ன பாட்டி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே அங்கே கேலண்டரை பார்க்குறாங்க. அப்போ தான் மீனாவுக்கு புரியுது, நாள் தள்ளி போயிருக்கு, இதை கூட கவனிக்காம அங்கே பூ வியாபாரம் பண்ணுறது, வீட்டில் உள்ள பிரச்சனைன்னு இதுலேயே நான் மூழ்கி கிடந்துட்டேன், அதனால என்னை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு நினச்ச மீனா, ஆமாம் பாட்டி நான் மாசமாக தான் இருப்பேன் போல அப்படின்னு பாட்டிக்கிட்ட மெதுவாக சொல்ல, இதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பேத்தி மீனா இப்போ கர்ப்பமாயிட்டா, இந்த வீட்டோட முதல் வாரிசா எனக்கு பெற்று கொடுக்க போறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாட்டி உடனே அங்க வீட்டில் இருந்த எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. இங்க அண்ணாமலை, என்னம்மா இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, என்னம்மா மீனா உடம்பு முடியாம தானே இருக்கா, அவ ரூம்ல இருந்து வரும்போதே உங்க முகம் ஏன் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு அண்ணாமலை. அதுக்கு பாட்டி சிரிச்சுக்கிட்டே, இருக்காதாடா அண்ணாமலை, நான் தான் கொள்ளுப்பாட்டி ஆயிட்டேனே, நீ தாத்தாவாயிட்டியே. மீனா இப்ப மசக்கையா இருக்கா, அதனாலதான் வேலை கூட செய்ய முடியாம அவளுக்கு தலை சுத்து வந்திருக்கு. நான் அடி பிடிச்சி பார்த்து நான் தான் கணிச்சிட்டேனே, என் பேத்தி மீனாவால எனக்கு சீக்கிரமாவே ஒரு கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ வரப்போகுது அப்படின்னு சொல்ல இதை கேட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்க விஜயா, ரோஹிணி, மனோஜினி எல்லாருமே பேரதிர்ச்சியில இருக்காங்க. என்னது இது, அத்தை நேத்து தான் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த வீட்டோட முதல் வாரிசை பெற்று கொடுக்குறவங்களுக்கு சொத்தையே எழுதி வைப்பேன்னு, அதுக்குள்ள இந்த மீனா கர்ப்பமாயிட்டாளா? இந்த மீனாவை இத்தனை நாள் ராசி இல்லாதவன் நினைச்சேன், ஆனா இவ பெரிய ராசிக்காரி தான் போல. இப்படி கர்ப்பமானது மட்டும் இல்லாம இந்த குழந்தை மூலமா மீனாவுக்கு பெரிய சொத்தெல்லாம் வேற கிடைக்க போகுதே. எனக்குன்னு வச்சிருக்காங்களே ரெண்டு மருமக ரோஹிணி, ஸ்ருதி, சுத்த வேஸ்ட் தான். இவங்களை நம்பி நம்மளுக்கு காலனா கிடைக்க போறது இல்லை, இவங்களை நம்பினா நம்மளுக்கு சொத்து இல்லை, ஒண்ணுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி இங்க ரோஹிணியை பார்த்தோம் ஸ்ருதியை பார்த்தோம் முறைக்கிறாங்க விஜயா. இங்க அண்ணாமலை, என்னம்மா நீங்க சொல்றது உண்மைதானா? இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மீனாக்கு கண்டிப்பா இதை முத்துக்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுவா. முத்து இப்ப பார்த்து சவாரிக்கு கிளம்பிட்டானே, கால் பண்ணி வீட்டுக்கு வர வைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்ல இங்க உடனே ரவி முத்துக்கு கால் பண்ணி நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா, அண்ணி மூலமா உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முத்து ரவி கிட்ட என்ன விஷயம்னு நீயே சொல்லு ரவி, நான் ஒரு சவாரிக்கு அவசர அவசரமா கிளம்பி போயிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் விட்டுட்டு நீ வா, உனக்கு எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இங்க முத்துவும் என்னன்னு தெரியலையே, மீனா கால் பண்ணி ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா இங்க ரவில கால் பண்ணியிருக்கான், அப்படி வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையே, வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு நினைச்ச முத்து அங்க வீட்டுக்கு கிளம்பி போறாரு. அங்க முத்து வீட்டுக்குள்ள வர வீட்டுல உள்ள எல்லாருமே உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் இந்த மனோஜால பெரிய பிரச்சனை ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு மெதுவா வீட்டுக்குள்ள போக பாட்டி முத்துவை பார்த்துட்டு, டே பேராண்டி நீ அப்பாவாயிட்டடா, உன் பொண்டாட்டி மீனா அம்மாவாக போறா. ஆமா அவ இப்ப கர்ப்பமா இருக்கா, நான் தான் நாடி பிடிச்சி கணிச்சு சொல்லியிருக்கேன். முதல்ல மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, டாக்டரை செக் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்காக தான் உன்னை நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல இங்க நின்றுட்டு இருக்க மீனாவை பார்த்த முத்து சிரிச்சுக்கிட்டே, என்ன மீனா உண்மையா அப்படின்னு கேட்க ஆமாங்கன்னு சொல்ல உடனே முத்து மீனாவை தூக்கி சுத்துறாரு. உடனே பாட்டி, டேய் அப்படின்னா செய்யக்கூடாதுடா, கொஞ்ச நாள் பொறுத்துடுடா, உனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு ரோஹிணி மட்டும் இல்லாம விஜயாவும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இங்க விஜயா மீனாவை பார்த்து நினைக்கிறாங்க, ஒன்னு இல்லாத வீட்டுல இருந்து வந்தவன்னு நான் மீனாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பேன், ஆனா இப்ப குழந்தை உண்டாகி இவளுக்கு எல்லா சொத்தும் கை வந்து க சேரப்போகுது, இனி மீனா பெரிய கோடீஸ்வரியாவே ஆயிருவாளே. என்னதான் முத்துவையும் மீனாவையும் எனக்கு பிடிக்காதுன்னு நான் சொன்னாலும் இந்த விஷயத்துல இந்த மீனா நல்ல கெட்டிக்காரி தான், இந்த வீட்டோட முதல் வாரிசை பெத்து கொடுத்து சொத்தெல்லாம் அவ கைவசம் போக போதே அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இந்த பாட்டி நல்ல வேளை மீனா இந்த ரோஹிணி மாதிரியும் ஸ்ருதி மாதிரியும் இல்லாம வீட்டோட ஒரு நல்ல மருமகளா பொறுப்பா இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்கா. மீனாவும் முத்துவும் எப்பயும் நல்லபடியா சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டி.